வடமத்திய மாகாணத்தின் சில பகுதிகளில் கடந்த சில தினங்களாக பெய்த மழை காரணமாக வாவிகள் மற்றும் குளங்களின் வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளன. முந்தனையாறு மற்றும் மாதுருவோயா ஆகியவற்றில் இருந்து விடுவிக்கப்படுகின்ற நீர் காரணமாக மட்டக்களப்பில் உள்ள ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக சித்தாண்டி மற்றும் கிரானை அண்மித்த பகுதிகளில் வெள்ள நிலைமை ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். முந்தனை ஆற்றிலிருந்து வருகின்ற வெள்ள நீர் சித்தாண்டி சந்தனமடு ஆறு ஊடாக அதிகரித்துள்ளமையினால் சித்தாண்டியை அண்மித்த தாழ்நில பகுதிகள் மற்றும் சந்தனமடு ஊடாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இங்கு சித்தாண்டியிலிருந்து ஈரழு குளத்திற்கு செல்லும் பொதுமக்கள் சித்தாண்டி சந்தனமடு ஆறு ஊடாக பாதுகாப்பற்ற தோணியில் செல்வதை அவதானிக்க முடிந்தது.
சப்போர்ட் பண்ணி விடுங்க.
கிரான் மற்றும் புலிபாய்ந்தகல் பாலம் நீரில் மூழ்கியுள்ளது. இதனால் குறித்த பகுதிகளூடாக போக்குவரத்தை மேற்கொள்வதில் மக்கள் அசௌகரியத்தை எதிர்நோக்கி வருகின்றனர்.